வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமான் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சில அறிகுறிகள் மூலமாக நமக்கு உணர்த்துவாருங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வாரமாக தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியலங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டனால அவங்க கூட முழுவதுமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியலங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டனால வெக்கேஷனுக்கு கோயம்புத்தூருக்கு போக வேண்டியது இருந்துச்சுங்க. கோயம்புத்தூருக்கு போனாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு தெரியாது. ஆனால் முருக பக்தர்களான நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா மருதமலை முருகன் கோவில் தாங்க ஞாபகம் வரும். ரொம்ப சந்தோஷமாக கோயம்புத்தூருக்கு கிளம்பி போனேங்க. மருதமலை முருகன் கோவிலை எப்படியாவது முருகனை வந்து தரிசிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக போனேங்க. ஆனால் முருகர் வந்து எனக்கு அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறத நான் சொல்லணும். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்னால் மருதமலை முருகன் கோவிலுக்கு போக முடியலைங்க. ரொம்பவே கவலையாக தான் இருந்துச்சு. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறப்ப என்னடா போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்றத அறிவுறுத்துறதுக்காக திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு என்ன முருகன் அழைச்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். முருகப்பெருமான் அழைச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவரை வந்து தரிசிக்க முடியும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய உண்மை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சுங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. தங்கச்சி பையனுக்கு மொட்டை எடுக்கிறதுக்காக திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு குடும்பத்தோட பஸ் பிடிச்சி போயிருந்தோங்க. ரொம்பவே சந்தோஷமாக கோவிலில் முருகப்பெருமானை தரிசிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் மூலவரை தரிசிக்க முடியலை. கும்பாபிஷேகம் நடக்கிறனால திருப்பரங்குன்றத்தில் வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கனால மூலவரை சந்திக்க முடியலைங்க. உற்சவரை தான் சந்திக்க முடிஞ்சிச்சு. அவர் தான் இவர். ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரிலேஷனில் ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. சரி, அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். திருப்பரங்குன்றத்தில் ஒரு அதிசயம் நடந்துச்சுங்க. அதை நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். முருகன் என் கூட தான் இருக்காரு அப்படிங்கிறத அங்கே வந்து நான் உணர்ந்தேங்க. ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேங்க. முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சில அறிகுறிகள் மூலமாக நமக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக எல்லா முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையுமே நிரூபிச்சிருப்பாருங்க. அதை எல்லாருமே உணர்ந்தும் இருப்போம். அதில் முதல் அறிகுறியை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முருகப்பெருமானை பார்த்த உடனேமேவும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அழுகவே தெரியாதுன்னு சொல்கிறவங்களா இருந்தால் கூட முருகப்பெருமானை பார்த்தோனையுமே தன்னால் கண்ணீர் வந்து தார தாரையாக கொட்ட ஆரம்பிச்சிருங்க. இந்த அனுபவம் வந்து முருக பக்தராக ஆனதுக்கப்புறம் தான் இந்த அனுபவம் வந்து எனக்கு இருந்திருக்குங்க. ரொம்பவே வந்து அப்போ வந்து முருகன் வந்து நம்ம கூட ரொம்பவே கனெக்டடாக இருக்க மாதிரி நான் ரொம்ப நாள் நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேங்க. அவர் வந்து பார்த்தோன்னே எங்கேருந்து அந்த அழுகை வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு கண்ணீர் வந்து வர வர ஆரம்பிச்சிருங்க. இதுதான் முதல் அறிகுறியே, முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம வேண்டுதல்களை கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறக்கான முதல் அறிகுறியே இதுதாங்க. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லா முருக பக்தர்களோட கனவுலையும் முருகப்பெருமான் நிச்சயமாக போயிருப்பார். இதுவும் முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறக்கான அறிகுறி தான். நம்ம முருகப்பெருமானை எந்த ரூபத்தில் நினைக்கிறோமோ, குழந்தையாவோ அண்ணனாவோ தாயாவோ தந்தையாவோ, எந்த ரூபத்தில் நம்ம முருகப்பெருமானை நினைக்கிறோமோ அதே ரூபத்தில் காட்சி கொடுத்து நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேற போகுது அப்படின்னு சில செயல்கள் மூலமாக நமக்கு நிச்சயமாக அறிகுறி காமிப்பாருங்க. மூணாவது அறிகுறியாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, திடீர்னு வந்து பயங்கரமான மனக்கவலையில் நம்ம உட்காந்துருப்போம். நமக்கு யாருமே இல்லையா, சொல்கிறத கேட்குறதுக்கு யாருமே இல்லையா, நம்ம என்னதான் முருகனை வேண்ட ஆரம்பித்தோம் அப்படின்னாலும் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வரும். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக யார் ரூபத்தில் வேணால் உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம், இல்லை வீட்டுக்கு வரலாம். அவங்க வந்து உங்களோட மைண்டவே மாற்றி விட்டு போயிடுவாங்க. அது யார் அப்படின்னா கண்டிப்பாக அது முருகப்பெருமான் தாங்க. இதை நான் நிறைய நேரங்களில் உணர்ந்திருக்கேங்க. நேற்று கூட ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. ஒரு சின்ன மனக்கவலையில் உட்காந்துருந்தேன். ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோனில் அவங்க கூட பேசின அடுத்த செகண்ட் வந்து என்னோடய மைண்டே மாறிடுச்சு. அது யார் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் தான் என்னோட மனசை மாற்றுறதுக்காக ஒருத்தரை என்கிட்ட பேச வச்சுருக்காரு அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேங்க. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம தீவிர முருக பக்தர் ஆயிட்டோம் அப்படின்னா முருகர் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு எப்படி அறிவுறுத்துவார் அப்படின்னா, முருகரோட பிரசாதம் நம்ம வீடு தேடி வரும். இதை நிறைய முருக பக்தர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பழனி பஞ்சாமிரதமாக இருக்கலாம், இல்லை முருகப்பெருமானுக்கு உகந்த திருநீராக இருக்கலாம், இல்லை பன்னீர் இலை விபூதியாக இருக்கலாம், இல்லை முருகனோட படமாக இருக்கலாம். இப்படி என்ன வேணால் யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு உங்கள் வீடு தேடி அந்த பிரசாதம் வரும். அது வேற யாருமே இல்லைங்க, முருகப்பெருமான் தான் உங்களுக்காக அந்த பிரசாதத்தை அவங்க மூலமாக அனுப்பி வச்சிருக்காருங்க.
அடுத்து அஞ்சாவது அறிகுறி என்னோடய வாழ்க்கையில் நடந்த என்னோடய சொந்த அனுபவம் தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறப்ப. மருதமலை முருகன் கோவிலுக்கு போகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டு கோயம்புத்தூருக்கு போனேங்க. ஆனால் என்னால் அங்கே போக முடியலை. திருப்பரங்குன்றம் முருகன் தான் என்னை அழைச்சிருக்காரு. நீ இந்த சம்மர் வெக்கேஷனில் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் தான் என்னை அழைச்சிருக்காருன்னு நான் சொல்லுவேன். அங்கே முருகப்பெருமான் என் கூட தான் இருக்காரு அப்படிங்கிறத எப்படி எனக்கு உணர்த்தினார் அப்படின்னா, கோவிலுக்குள்ளே உள்ளே நுழையிறப்பே ஒரு சின்ன மனக்கவலையில் தான் உள்ளே நுழைஞ்சேன். நம்ம வந்து நம்மளாக தேடி போய் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் அவங்க வந்து நம்மளோட உதவியை வந்து உதாசீனப்படுத்துகிறாங்களே, இது ஏன் முருகா, இது எதுக்கு என்னோடய வாழ்க்கையில் இப்படி நடக்குது நினச்சிக்கிட்டே தான் போனேன். ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் உதவி செய்யணும். இருந்தாலும் நம்மளோட உதவியை உதாசீனப்படுத்துகிறப்ப நம்ம சாதாரண மனுஷங்க தானே, அதனால் ஒரு சின்ன கவலையோடு தான் உள்ளே போனேன். முருகா என் கூட தான் நீ இருக்கியாப்பா, என்னோடய வேண்டுதலை நீ கேட்குறியாப்பா, என் கூட இருக்கியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டே உள்ளே போகிறேன். மூலவரை பார்க்க முடியலங்க, உற்சவரை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மா ஒரு இன்ச்சு கேப்பில் தாங்க எனக்கு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. முருகப்பெருமானுக்கு மாலை சாத்தியிருந்தாங்க. அது செவ்வரளியான் இல்லை ரோ சிகப்பு கலரில் ஆன ரோஜாவான்னு எனக்கு தெரியலங்க. ஒரு மாலை வந்து போட்டிருந்தாங்க. முருகனை பார்த்து கேட்டுக்கிட்டே போகிறேன், முருகா என் கூட தான் இருக்கியாப்பா, எனக்கு ஒரு சின்ன மன கஷ்டம் இருக்குப்பா, எதுக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டே தாங்க நடந்து போகிறேன். அப்படியே அந்த மாலை வந்து அப்படியே சரிஞ்சு கீழே விழுகுதுங்க. அப்படியே எங்கள் அம்மா கிட்ட அப்படியே எல்லாரும் முன்னாடியுமே கத்துறேன், அம்மா இங்கே பாரு மாலை கீழே விழுகுதுமா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட கத்துறேன். அம்மா வந்து பார்க்கல. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே எனக்கு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. அது நிச்சயமாக நான் சொல்லுவேன், ஒரு ரொம்பவே அதிசயமான ஒரு விஷயந்தான். அந்த மாலை விழுகிற விஷயத்த எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலங்க. அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சான்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுபோல் திருப்பரங்குன்றத்தில் மட்டும்தான் வேல் பூஜை, தங்கத்தால் ஆன வேல் பூஜை செய்வாங்களாம். அந்த வேலையும் என்னால் அன்றைக்கி பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக முருகப்பெருமான் என் கூட தான் இருக்கார் அப்படின்னு எனக்கு காமிச்சிட்டாருங்க. ரொம்பவே சந்தோஷமாக எனக்கு அது ஒரு பெரிய அதிசயமாக தான் இருந்துச்சு. எத்தனையோ தடவை பூ கீழே விழுந்திருக்கு, ஆனால் ஒரு கோவிலில் யாருமே பார்க்காத ஒரு விஷயத்த நான் பார்த்தேன் அப்படிங்கிறது முருகப்பெருமான் என் கூட பேசினாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி தான் முருகப்பெருமான் நமக்கு அறிகுறிகள் காமிச்சுக்கிட்டே இருப்பாருங்க, நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு. நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. தொடர்ந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வர்றீங்க, நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறீங்க. ஆர்டர் கொடுத்துட்டு ஃபீட்பேக்கும் ரொம்பவே சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்கங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில் நம்ம மரச்செக்கு எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே நம்மளோட எண்ணெய் எல்லாமே சேல்ஸ் ஆயிருங்க. அடுத்த நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட்டி நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோங்க. எதுவுமே ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க. ஒரு தடவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து எனக்கு ஆர்டர் கொடுப்பீங்கங்க. நிறைய பேர் நமக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே வர்றாங்கங்க.
நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா உணவு தாங்க. அந்த உணவு வந்து ஆரோக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கேள்வியாகவே இருக்குங்க. நம்ம எதெதுலையோ மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட தொடர்ந்து பல்க் ஆர்டராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. ஒரு தடவை வாங்குறாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பல்க் ஆர்டராக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நிறையாவே எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க. இது நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து முடியை வந்து அடர்த்தியாக வளர வைக்குங்க. ஒரு முடி கூட கொட்டாத அளவுக்கு உங்களோட முடியை வளர வைக்குங்க. இளநரை பிரச்சனைக்கு, முன் தலை வந்து வழுக்கையாக இருக்குது, இல்லை வழுக்கை தலை பிரச்சனை இருக்குது, முடி அதிகமாக கொட்டுது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்கேல்பில் இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த தீர்வாக இந்த ஹேர் ஆயில் இருக்குங்க. தொடர்ந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேங்க. இந்த ஆர்டர் கூட நம்மக்கிட்ட ரெண்டு லிட்டர் வாங்கி மொதல் யூஸ் பண்ணாங்கங்க. இப்போ வந்து மொத்தமாக பல்க் ஆர்டராக எனக்கு கொடுத்துருக்காங்க. ஹேர் ஆயிலுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸும் எனக்கு கிடைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இது எல்லாமே முருகப்பெருமானோட அருள் தாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.